பிரெடேட்டர் படத்துக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங்ஸ் இருக்கு. அர்னால்டுல தொடங்கி தற்போது வர பல வருஷன்ல பிரெடேட்டர் படம் வந்திருக்கு. டான் இயக்கத்துல வெளிவந்திருக்கிற பிரெடேட்டர் பேட்லேண்ட் படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பிரெடேட்டரை அதோட உலகத்துல யாஜுவா அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுல அண்ணன் தம்பி யாஜுவான்னு ரெண்டு பேர் இருக்க இருவருக்கும் சண்டையுடன் படம் தொடங்க ஆரம்பிக்குது. யாஜுவா அப்படின்னா பலவீனமே இருக்கக்கூடாது, கருணையே இல்லாம வேட்டையாடணும் அப்படிங்கறத அவங்க ஃபாலோ பண்ணணும். ஆனா தம்பி யாஜுவா கொஞ்சம் பலவீனமா இருக்காங்க. சொந்த அப்பாவே தம்பியை கொல்லணும் அப்படின்னு அண்ணனுக்கிட்ட சொல்றாங்க. ஆனா அதை செய்ய மறுக்கிற அண்ணனை அப்பா யாஜுவா கொல்றாரு. தம்பி யாஜுவாவை வேறு கிரகத்துக்கு சென்று காலி சென்ற கொடூர மிருகத்தை வேட்டையாடி தன்னை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா போன இடத்துல அங்க ஏற்கனவே மனிதர்களால அனுப்பப்பட்ட சிந்தடி ரோபோக்கள் இருக்க காலிச கொன்றது யார் அப்படிங்கறது படத்தோட மீதி கதை. பிரிடேட்டர் படம் அப்படின்னாலுமே ஒரு மிருகம் வேட்டையாட ஊருக்கு வரும், இங்க இருந்து ஹீரோ அதை தடுப்பாங்க அப்படின்னு தான் பார்த்திருக்கோம். ஆனா இதுல ஹீரோவே பிரிடேட்டரா இருக்கிறனால மிருகத்தை வில்லனாக்கி அதை கொல்லும்படியான ஒரு கதையை உருவாக்கி இருக்காரு இயக்குனர் டான். தம்பி யாஜுவாவான டேக் செல்லும் கிரகத்தின் பெயர் கென்னா. ஹாலிவுட் படங்கள் அப்படின்னாலுமே பிரம்மாண்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. கென்னா கிரகத்துல டிராகன், யானை போல இருக்கும் எருது, ஒரு குறும்புத்தனமான விலங்கு, அதோட கொடூரமான வில்லன் காலிஸ் என்ற பிரம்மாண்டத்தின் உச்சத்தையே தொட்டு இருக்காங்க இந்த படத்துல. அதிலும் பைசோனோட நடக்கும் சண்டை எட்ஜ் ஆஃப் the scene தான். மனிதர்கள் எவ்வளவு மோசமானவர்கள் அப்படிங்கறத ஒரு சிந்தட்டிக் ரோபோ மூலமா காட்டியிருக்காங்க. மனுஷங்களுக்கு மிருகங்களே தேவலாம் அப்படிங்கிற மாதிரி மருத்துவ தேவைக்காக மிருகங்களை என்னென்ன செய்யறாங்க அப்படிங்கறதையும் அழகா காமிச்சிருக்காங்க. அதுல சிக்கும் தம்பியான டேக் அதுல இருந்து தியா என்ற சிந்தட்டிக் ரோபோவை மனிதாபிமான ரோபோவாக மாற்ற உதவுறது என பல சீன்கள் ரசிக்கும்படியா இருக்கு. ஆனா படம் முழுவதுமே மிருகங்கள் ரோபோக்கள் மட்டும் இருக்கிற மாதிரியும் அதை சுற்றி நடக்கிற காட்சிகள் அதிகமா இருக்கிறனால பெரிய எமோஷனல் அழுத்தமான காட்சிகள் படத்துல இல்ல. ஆனா சண்டை காட்சிகளும் பிரம்மாண்டங்களும் அதிகமாக நிரம்பி இருக்கு. சிஜி காட்சிகள், சண்டை காட்சிகள் படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு யூகிக்கக்கூடிய காட்சிகள் படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல இந்த பிரிடேட்டர் பேட்லேண்ட் ஆக்ஷன் பட ஹாலிவுட் ரசிகர்களுக்கு செம விருந்தா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.